தமிழே தலை நிமிர்வு. வெயிலோ மழையோ பொருட்படுத்தாமல் தமிழ் பணியாற்றும் எம் கிழவனுக்கு தமிழே தலை நிமிர்வு. இரவோ பகலோ காலம் பொருட்கொள்ளாமல் தமிழ் பணியாற்றும் எம் கிழவனுக்கு தமிழே தலை நிமிர்வு. விருதுகளையும் பட்டங்களையும் அடுக்கி வைத்திருக்கும் எம் கிழவருக்கு தமிழே தலை நிமிர்வு. இயற்றினார் முதல் கவிதை வந்து சேர்ந்தாள். அன்று முதல் எம் கிழவருக்கு தமிழே தலை நிமிர்வு. உலாவரும் கற்பனை உள்ளதை சொல்லும் உள்ளம் என இன்று கால்கள் தேடும் பாதை வரை எம் கிழவருக்கு தமிழே தலை நிமிர்வு. உமக்கோ என்றும் தமிழே தலை நிமிர்வு தாத்தா, எனக்கோ நீர் என்றுமே தண்ணீர் குலத்தின் தலை நிமிர்வு. தொடரட்டும் உங்கள் தமிழ் பயணம், ஓங்கட்டும் தமிழ், வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.
அற்புத கவிதையொன்றினை பேத்தி தாத்தாவுக்கு தந்தார்கள். தலைநிமிர்வு இனி உன் தலைமுறைக்கே கிடைக்கும் அம்மா, தாளாட்ட வேண்டும் அம்மா, சிறப்பு வந்து சேரும் அம்மா, சிகரத்தை தொடும் வாய்ப்பு கிடைக்கும் அம்மா. படியுங்கள் படியுங்கள், உங்கள் தாத்தாவை போல் படியுங்கள். உழையுங்கள் உழையுங்கள், உங்கள் தாத்தாவை போல் உழையுங்கள். வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி வாழ்த்தி சும்மா விடாத எழுத்தாளர் சங்கம் உங்களுக்கு ஒரு பரிசினை சிறப்பு விருந்தினர் அவர்கள் வழங்குவார்கள்.
சொல்லு. ஆ, யார்றா அவனுங்க?
நன்றி. இப்போ வந்து.